இங்க ஒரு குட்டி தேவதை வானத்துல இருந்து கீழே விழுந்த வேகத்துல ஒரு பாட்டியோட வயித்துக்குள்ள போயிடுறா. கொஞ்சம் கொஞ்சமா பாட்டியோட வயிறு வீங்க ஆரம்பிக்குது. இதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, யோ கிழவா பாட்டி என்னையா பண்ணான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு எதுவும் தெரியலங்கன்னு சொல்லிட்டு இந்த தாத்தாவும் சொல்லிட்டு இருக்க டக்குன்னு ஒரு கோல்டன் எக்கா பெருசா வெளியே வந்து நிக்குது. கண்டிப்பா இது ஒரு டீமனோட முட்டையா தான் இருக்கும், அதை அடிச்சு உடச்சிடலாம்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. ஆனா அந்த முட்டை கிட்ட யாராலையும் நெருங்கவே முடியல. அப்பதான் அந்த குட்டி தேவதை அந்த முட்டைக்குள்ள இருந்து வெளியே வந்துடுறா. ஆக்சுவலா அந்த குட்டி தேவதை ஒரு சொர்க்கத்துல தான் இருந்திருப்பா. ஒரு சாத்தான சிறைபிடிக்க தான் இவளுக்கு வேலை கொடுத்து இங்க அனுப்பியிருப்பாங்க. அந்த சாத்தானும் கரெக்டான ஆளுங்களோட உடம்புக்குள்ள போனாதான் நம்ம நினைக்கிற காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டோட ராணி உடம்புக்குள்ள போயிடுது. அப்படி போன அடுத்த செகண்ட் இந்த நாட்டோட ராணி பயங்கர குண்டாயிடுறாங்க. இவங்க நாட்டுல இருக்க மக்களுக்கே சாப்பாடு கிடைக்காத அளவுக்கு அவ்வளவு சாப்பாடு வாரி வாரி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இதை கண்டுபிடிச்ச இந்த குட்டி தேவதை வந்துட்டு ஒரு மந்திரத்தை எழுதி அந்த ராணியோட தலையிலே அடிக்கிறா. இப்ப அந்த சாத்தான் இந்த ராணியோட உடம்புல தான் இருக்குன்றத கண்டுபிடிச்சிடுறா. ஆனா அதுக்குள்ள காவலாளிகளை கூப்பிட்டு இந்த குட்டி பொண்ணை கைது பண்ற மாதிரி சொல்றா. அதுக்குள்ள இந்த குட்டி தேவதை எப்படியோ கஷ்டப்பட்டு மந்திரத்தெல்லாம் சொல்லி அந்த டீமனை ஒரு குட்டி பண்ணியா மாத்தி கையில எடுத்துக்கிறா. இப்ப ராணியோட உடம்புல இருந்து அந்த சாத்தான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. இப்ப இந்த குட்டி தேவதை இந்த சாத்தானை தூக்கிட்டு வந்து மக்கள் எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்காங்க, ஒழுங்கா நீ சாப்பிட்டது எல்லாத்தையும் துப்பிடு, இல்லன்னா கடைசி வரைக்கும் உன்னை இந்த பண்ணியவே சிறைபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு பயந்து போயிட்டு அந்த சாத்தான் இப்ப சாப்பிட்ட சாப்பாட்டு எல்லாத்தையும் வெளியே துப்பிடுது.